அனைவருக்கும் வணக்கம். நம்ம செய்யக்கூடிய வேலையிலேயே எந்த வேலையும் வந்து ரொம்ப ஈஸியான வேலையும் கிடையாது, ரொம்ப கஷ்டமான வேலையும் கிடையாதுங்க.
கட் பண்ணிக்கிறேன்.
எல்லாமே கலந்து தான் இருக்கும். அதுலேயும் வந்து குறிப்பாக சொல்ல போனோம்னா, இந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சிருந்து செஞ்சால் மட்டும்தான் அந்த வேலையை வந்து சிறப்பாகவும் மிக நேர்த்தியாகவும் செஞ்சு தர முடியும். ஆனால் அதுலேயும் கொஞ்சம் சவாலான கஷ்டமான வேலையாகவும் எங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி கொடுக்குறது எங்களுக்கு வந்து ஒரு விருப்பப்பட்டு செய்யும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே கஷ்டப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா எந்த ஒரு வேலையாகட்டும், இந்த வேலை மட்டும் இல்லை, எந்த வேலையாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு செஞ்சோம்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இதில் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து நேற்று டெக்கரேஷன் பண்ணணுங்க. எல்லாமே முடிச்சிட்டோம்.
லாஸ்ட்டாக கூட எல்லாம் பிச்சுக்கிட்டு போகுதுங்க.
முடித்து ஃபினிஷ் பண்ணி ஓகே முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கிறப்ப ஒரு பெரிய காற்று வந்து, ஏன்னா இது வந்து மொட்டை மாடியில் செஞ்சது, ஒரு ஹோட்டலில் மொட்டை மாடியில் செஞ்சது. ஒரு பெரிய காற்று வந்து நாங்கள் செஞ்ச வேலை எல்லாமே நாஸ்தி பண்ணிருச்சு. அப்படிங்கும்போது எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பிரித்து உள்ள ரூமுக்குள்ளே போட்டோம், அது வேறு கதை. ஆனால் முடித்து கையில் கொடுக்கும்போது இந்த மாதிரி பெரிய காற்று வந்து தூக்கிருச்சு. இதை வந்து பெரும்பாலும் கஸ்டமர் வந்து புரிஞ்சிக்கிறதில்ல. நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு வந்து அவங்க கணக்கு பார்ப்பாங்க. இது எந்த அளவுக்கு மிகப்பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் அந்த வலியும் வேதனையும் தெரியுங்க. அடுத்தது ரூமில் வந்து அதே ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சதை அப்படியே கொண்டு வந்து ஃபிட் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு டபுள் வேலை தான் இழுத்துச்சு. அந்த மாதிரி ஒவ்வொரு வேலையிலையும் ரொம்ப கஷ்டமாக நிறைஞ்சதும் இருக்குது, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஆனால் அந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பார்த்து செஞ்சால் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதையே கஷ்டப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.